Hi friends, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சில நியூ கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா நம்மள நியூ கலெக்ஷன்ஸ் வீடியோஸ் வந்து போட்டு. ஸோ இன்றைக்கி ஒரு சில நியூ ப்ராடக்ட்ஸ் வந்திருக்கு, அது என்னங்கிறத பார்ப்போம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் வந்து நான் அந்த குட்டி குட்டி அகல் வைக்கிற ஹோல்டர்ஸ் வந்து காமிச்சிருந்தேன். ஸோ அது வந்து நான் வீடியோ போட்டதுமே ஃபுல்லாக ஸ்டாக் கிளியர் ஆயிடுச்சு. வித்தின் ஒன் டேலேயே எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் என்கொயரி பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க அந்த குட்டி அகல் ஹோல்டர்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி. பட் அப்போ வந்து ஸ்டாக் இல்லாமல் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. ஒரு வேளை உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா வழக்கம் போல் உங்கள் ஷாப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் அந்த ஹோல்டர் வச்சு காமிக்கும் போது கீழே வந்து ஒரு குட்டியாக ஒரு பிளேட் வந்து வச்சு காமிச்சிருந்தேன். இதுதான் அது, அந்த சின்ன சைஸ் பிளேட்டு. ஸோ இதுவுமே நிறைய பேர் வந்து என்கொயரி வந்து கேட்டிருந்தீங்க, அந்த குட்டி பிளேட்டு டிசைனர் பிளேட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இதுவுமே இப்போ நம்ம ஷாப்பில் ஸ்டாக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன நியூ ப்ராடக்ட் வந்திருக்கு, அது எதுக்காக பயன்படுத்துறது அப்படிங்கிறது எல்லாமே வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வித் சைஸ் அண்ட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த குட்டி அகல் விளக்கு ஹோல்டர், அதை பற்றி பார்த்துடலாம். ஸோ இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேங்களா, இதுதான் வந்து அந்த சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஹோல்டரு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிறதுலேயே அகல் விளக்கு, அதாவது அந்த மண் விளக்குலேயே ரொம்ப சின்ன சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம நெய் தீபம் ஏற்றத்துக்கெலாம் பயன்படுத்தக்கூடிய அந்த குட்டி அகல் விளக்கு. ஸோ அதுலேயுமே இந்த ஹோல்டர் வந்து யூஸ் பண்ணுற அளவுக்கான சைஸில் இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அதனால் இதில் வந்து வச்சு காமிச்சிருந்தேன். ஸோ நான் வச்சு காமிச்சிருந்த அந்த பிளேட்டும் பார்த்திங்கன்னா இப்படி இதுதான், இந்த சின்ன சைஸ் பிளேட்டு தான். ஸோ இந்த ஹோல்டர் வந்து இப்போ வந்து ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த அகல் விளக்கு, குட்டி சைஸ் அகல் விளக்கில் வைக்கிறதுக்கு கூட நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணுறீங்க. ஸோ இது போல் அழகாக நம்ம சென்டரில் வச்சு தீபம் ஏற்றிக்க முடியும். உங்களுக்கு வந்து எண்ணெய் கசிவு இல்லாமல் விளக்கும் வந்து சுத்தமாக. ஸோ இந்த ஹோல்டரை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சின்ன சைஸில் இருக்கக்கூடிய அகல் விளக்காக இருந்தாலும் சரி, குபேர விளக்கு, இல்லை நீங்கள் பித்தளை விளக்கு பயன்படுத்துறீங்க, அது சின்ன சைஸ் இருந்தாலும் தாராளமாக இதுவே வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த ஹோல்டர் வந்து நம்ம ஷாப்பில் அவைலபிலிட்டி ஃபுல்லாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், ஜஸ்ட் டுவெல் ருபீஸ் தான். ஸோ தேவைப்படுறவங்க வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற அந்த நியூ கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், தீபம் கலெக்ஷன் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு முக தீபம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த மாடல் தான் இப்போ வந்திருக்கு. ஸோ இதுலேயே வந்து நம்மளுக்கு சைஸ் டிஃப்ரென்ஸில் இருக்குது. மொத்தம் நாலு சைஸில் உங்களுக்கு அந்த அஞ்சு முக தீபம் வந்து இப்போது அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இதில் ஃபஸ்ட்டு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குட்டியாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஸ்கேல் மெஷர்மெண்ட்லேயே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது அந்த ஃபஸ்ட்டு சைஸ் நான் காமிச்சிங்களா அஞ்சு முக தீபம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா முதல் சைஸ் வந்து ஒரு நாலு சென்டிமீட்டர் போல் இருக்கும் உங்களுக்கு ஸ்கேலில் மெஷர் பண்ணிங்கன்னா. அதே மாதிரி இந்த இடம் தீபம் ஏற்றக்கூடிய அந்த எண்ணெய் ஊற்றக்கூடிய பகுதி இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த இடமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக ஒரு நாலு சென்டிமீட்டர் அளவுக்கு தான் இருக்குது. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஸோ அடுத்த சைஸ் மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஹைட் வந்து கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ முதல் சைஸ்லேருந்து அடுத்த சைஸ்க்கு பார்க்கும்போது. பட் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த தீபம் நம்ம ஏற்றக்கூடிய இடம், அந்த எண்ணெய் ஊற்றி தீபம் போடுறோம் இல்லைங்களா, ஸோ அந்த இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாக உங்களுக்கு பெருசாக இருக்கும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு சைஸ்க்கும் செகண்ட் சைஸ்க்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஸோ இதில் மேலே இருக்கக்கூடிய அந்த மெஷர்மெண்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் சென்டிமீட்டர் அந்த அகலம் வந்து வரும். அடுத்து இதுலேயே தேர்ட் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அது இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ ஹைட் வைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு five point five centimetre nearby வரும். ஸோ மேலே இந்த அகலம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் வரும். பட் ஆனால் அந்த சென்டிமீட்டரில் ஒரு ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் ஆயில் ஊற்றுற கெப்பாசிட்டி வந்து அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த செகண்டை விட கம்பேர் பண்ணும்போது தேர்ட் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். அதுக்கடுத்து இப்போ லாஸ்ட் சைஸ் இதுதான் இருக்கிறதுலே பெரிய சைஸாக. இதோட ஹைட் மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் சென்டிமீட்டர் போல் வரும் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கேல் மெஷர்மெண்ட்டில். ஸோ இந்த அகலம் மேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் போல் வரும். அடுத்து இதோட ப்ரைஸ் வைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைஸ் ஒன் வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. செவன்ட்டி ஃபைவ். சைஸ் டூ வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி ருபீஸ் தொண்ணூறுரூபா வரும். இது வந்து நூற்றி இருபது ரூபா வரும். இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் நாலு சைஸ் இந்த அஞ்சு முக தீபம் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்து இப்போ நம்ம பார்க்குறது என் கையில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சஸ்திர பந்த வேல். ஸோ இதை நம்ம வச்சு பூஜை செய்யும் போது நம்ம தொழில் ஸ்தாபனத்துலேயும் சரி இல்லை வீட்லேயுமே நம்ம டெய்லியும் இந்த சஸ்திர பந்தத்தை நம்ம உச்சரித்து பூஜை செய்யும் போது அதுக்குரிய முழு பலனும் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம இந்த சஸ்திரபந்தத்தை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இருபத்தேழு முறை நம்ம உச்சரிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூடியூப்லேயுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் உங்களுக்கு அதை படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை போட்டு நம்ம காதால் கேட்கவும் செய்யலாம். ஸோ அது நாளடைவில் உங்களுக்கே அது வந்து மனசில் பதிஞ்சிரும். அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக நீங்களே படிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஸோ இந்த வேலை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதாவது தொழில் செய்யக்கூடிய இடங்களில் தாராளமாக வச்சு நம்ம பூஜை செய்யும்போது அதோட முழு பலன் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோடய அனுபவத்தில் நான் கண்டது. ஸோ இதோட இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சஸ்திரபந்த வேலோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் வரும். அதே மாதிரி நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். யூஸ்வலாக vel வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைட் வந்து கம்மியாக இருக்கும், கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். பட் இந்த சஸ்திரபந்த vel பொறுத்தவரையிலும் நல்லா உங்களுக்கு திக்னஸும் அதிகமாக இருக்கும், நல்ல வெயிட்டோடு இருக்கும். ஸோ இது வந்து பியூர் பிராஸ் மெட்டீரியல் தான். ஸோ இப்போது இந்த சஸ்திரபந்த வேலுமே நம்மளோட ஷாப்பில் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு இது தேவைப்படுது அப்படின்னா வழக்கம் போல் நம்ம shop number eight double two zero nine three double seven three two நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கொரியர் மூலியமாக எல்லா ஏரியாவுக்குமே நாங்கள் ப்ராடக்ட்டை சேஃபாக சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது ஃப்ரண்ட் வியூ இப்படி தான் இருக்கும். So back side. So friends, வீடியோவில் பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இது போல் இன்னும் அழகான யூனிக்கான கலெக்ஷன்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.